ஓட்டுநர்களின் வாகனம் ஓட்டும் நேரங்களின் வாராந்திர தரவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க ஒய் அச்சுல ஓட்டுநர்களோட பெயர்களும் எக்ஸ் அச்சுல அவங்க ஓட்டுன நேரம் மணி நேரத்திலையும் கொடுத்திருக்காங்க. எக்ஸ் அச்சுல ஒரு அலகு அப்படிங்கிறது ஐந்து மணி நேரமா கணக்கிடப்பட்டிருக்கு. வினா எண் ஒன்று. அதிக நேரம் வாகனம் ஓட்டிய இரண்டு ஓட்டுநர்களின் நேரங்களின் கூடுதல் என்ன? அதிக நேரம் வாகனம் ஓட்டிய ரெண்டு பேரை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? யாரோட செவ்வகப்பட்டை நீளமா இருக்கோ அதுதான் அதிக நேரம் ஓட்டிய ஓட்டுநர்கள். முதல்ல பாருங்க, ஆதவன், அவர் நாற்பத்தி ஐந்து மணி நேரம் ஓட்டியிருக்காரு. அடுத்ததா பூபதியோடது நாற்பது மணி நேரம். இது ரெண்டையும் கூட்டிட்டா எண்பத்தி ஐந்து. அது ஆப்ஷன் சில கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு. ஐந்து பேர் ஓட்டிய மொத்த நேரம் நூற்றி அறுபது மணி. இவர்களில் ஒருவரை நீக்கினால் மொத்த நேரம் சரியாக நூற்றி இருபது மணி ஆகிறது. யார் நீக்கப்பட்டிருக்க முடியும்? ஐந்து பேரும் சேர்ந்து மொத்தமா நூற்றி அறுபது மணி நேரம் ஓட்டியிருக்காங்க. ஒருவரை நீக்குனா நூற்றி இருபது மணி நேரம் கிடைக்குது அப்படின்னா அந்த ஒருவரை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இதுக்கான இயற்கணித சமன்பாடா நூற்றி அறுபது மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி இருபது அப்படின்னு நமக்கு கிடைக்கும். நமக்கு எக்ஸ் தான் வேணும். அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி அறுபது மைனஸ் நூற்றி இருபதுன்னு வரும். ரெண்டே கழிச்சுட்டா நாற்பது. இங்க நாற்பது மணி நேரம் யாரோட செவ்வகப்பட்டைக்கு நேரா இருக்கு? பூபதியோடது. அப்போ பூபதியை மட்டும் நீக்கினாதான் மொத்தமா நேரம் சரியா நூற்றி இருபது கிடைக்கும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க.